வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
அரசியல் தீர்வு விடயங்களில் பொது வேலை திட்டம் ஒன்றின் கீழ் அனைத்து tamil தரப்புகளும் ஒன்றிணைய வேண்டும். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு.
பொறுப்புக்கூறல் மற்றும் அரசியல் தீர்வு ஆகிய விடயங்களில் பொது வேலை திட்டம் ஒன்றின் கீழ் ஒன்றிணைந்து செயலாற்றுவது குறித்து இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட tamil தேசிய அரசியல் கட்சிகளுடனும் tamil தேசிய பரப்பில் இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகளுடனும் பேச்சுவார்த்தை நடாத்தவிருப்பதாக tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களின் பின்னர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான tamil தேசிய மக்கள் முன்னணி உள்ளூராட்சி மன்றங்களில் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து ஜனநாயக tamil தேசிய கூட்டணி மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட ஏனைய tamil தேசிய தரப்புகளுடனும் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்தது. அதன் பிரகாரம் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியுடன் கொள்கை ரீதியிலான இணக்கப்பாடொன்றும் கைச்சாத்திடப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரை காத்திரமான முறையில் கையாள வேண்டியது அவசியம் என சுட்டிக்காட்டியுள்ள கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதன் ஊடாகவே அடுத்த கட்டமாக தமிழர்கள் எதிர்பார்க்கும் அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அதன் பிரகாரம் பொறுப்புக்கூறல் மற்றும் அரசியல் தீர்வு ஆகிய விவகாரங்களில் tamil தேசிய தரப்புகள் ஒத்த நிலைப்பாட்டின் கீழ் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டியது அவசியம் எனவும், அதனை முன்னிறுத்தி tamil தேசிய அரசியல் கட்சிகளுடனும் tamil தேசிய பரப்பில் இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகளுடனும் பேச்சுவார்த்தை நடாத்தவிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இப்பேச்சுவார்த்தைகள் பதவி சார்ந்தவை அல்ல என்பதால் tamil மக்களின் நலனை முன்னிறுத்தி தமிழரசு கட்சியும் இதில் பங்கேற்க வேண்டும் என்றும் கஜேந்திரகுமார் வலியுறுத்தியுள்ளார். அத்தோடு எதிர்வரும் 11ஆம் தேதி தமது கட்சியின் மத்திய குழு கூட்டம் யாழ்ப்பாணத்தில் நடைபெறவிருப்பதாகவும் அதன்போது மேற்குறிப்பிட்ட பேச்சுவார்த்தைகளுக்கான திகதிகள் தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
விடுதலை புலிகளின் சேரன் அரிசி ஆலையை மீண்டும் இயங்கச் செய்ய நடவடிக்கை.
விடுதலை புலிகள் காலத்தில் பயன்பாட்டில் இருந்த சேரன் அரிசி ஆலையை மீண்டும் இயங்கச் செய்து தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் உறுதியளித்துள்ளார். கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட கல்மடு குளம் மற்றும் அதை அண்டிய கிராமங்களில் வசிக்கும் மக்களின் பல்வேறு குறைகளை நிவர்த்தி செய்யும் நோக்கில் கடற்தொழில் அமைச்சர் குறித்த பகுதிக்கு கள விஜயம் மேற்கொண்டு அங்குள்ள மக்களின் தற்போதைய நிலவரம் தொடர்பில் கேட்டறிந்தார். இதன்போது போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத செயற்பாட்டில் ஈடுபடும் இளைஞர்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு விளையாட்டு மைதானம் அமைத்து தர வேண்டும் என்று அந்த பகுதி மக்களால் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதற்கு கடற்தொழில் அமைச்சர் பிரதேச செயலாளரை தொடர்பு கொண்டு அவர்களால் இனங்காணப்பட்ட காணியில் விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் விடுதலை புலிகள் காலத்தில் சேரன் அரிசி ஆலையில் 100க்கும் மேற்பட்ட மக்கள் தமது வாழ்வாதாரத்தை மேற்கொண்டு வந்தனர் என்றும் தற்போது அவர்கள் தமது வாழ்வாதாரத்தை இழந்த நிலையில் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த கடற்தொழில் அமைச்சர் மக்களுக்காக அந்த அரிசி ஆலையை மீளவும் இயக்கி தொழில் வாய்ப்பை பெற்றுத் தருவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
செம்மணி மனித புதைகுழி மாபெரும் குற்றத்தின் இடம், சட்டத்தரணி ரத்னவேல் கருத்து.
செம்மணியில் நிலமட்டத்திலிருந்து 1.5 அடி தொடக்கம் 2 அடி ஆழத்திலேயே சடலங்கள் புதைக்கப்பட்டுள்ளன என மூத்த சட்டத்தரணி KS Ratnavel தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வின் 12ஆம் நாள் அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த அகழ்வு பணிகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே சட்டத்தரணி அவ்வாறு தெரிவித்தார். ஏற்கனவே அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிகள் தவிர மேலும் புதிய பகுதிகளிலும் அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. கண்டுபிடிக்கப்பட்ட எண்பு தொகுதிகள் நிலமட்டத்திலிருந்து 1.5 அடி 2 அடி ஆழத்திலேயே புதைக்கப்பட்டிருக்கின்றன. இது சாதாரணமாக மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை, மாறாக சடுதியாக புதைக்கப்பட்டது போல் காணப்படுகிறது. சிறுவர்களின் எண்பு தொகுதிகளும் காணப்படுகின்றன. இது மிக பெரும் சர்ச்சையை தோற்றுவித்திருக்கிறது. எனவே முகத்தோற்றத்தின் அளவில் நிச்சயமாக குற்றம் நடைபெற்ற இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகிறது. இந்த விடயத்தில் மிகவும் அக்கறையுடன் ஆய்வாளர்கள் செயற்பட்டு வருகிறார்கள். தினமும் அவதானிக்கப்படும் விடயங்கள் உத்தியோகபூர்வமாக ஊடகங்களுக்கு அறிவிக்கப்படுகின்றன என தெரிவித்தார்.
கைவிடப்பட்ட அதானி காற்றலை திட்டம் $3 மில்லியன் ஆரம்ப செலவுகளை செலுத்த வேண்டிய நிலையில் இலங்கை அரசு.
இலங்கையில் கைவிடப்பட்ட காற்றாலை திட்டங்களுக்காக அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் மேற்கொண்ட ஆரம்ப செலவுகளை மீளச் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இலங்கை உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மன்னார் மற்றும் பூநகரியில் 442 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான 350 மெகாவோட்ஸ் காற்றாலை மின்சார உற்பத்தி திட்டங்களில் இருந்து அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் அண்மையில் விலகியிருந்தது. புதிய அரசாங்கம் மின்சார கட்டணத்தை மாற்ற முனைந்ததை தொடர்ந்து குறித்த நிறுவனம் இந்த தீர்மானத்தை எடுத்திருந்தது. இந்த நிலையில் கடந்த மே மாதத்தில் இலங்கை அரசாங்கத்திற்கு கடிதம் ஒன்றை அனுப்பிய அந்த நிறுவனத்தின் அதிகாரிகள் நிலையான எரிசக்தி அதிகார சபையுடன் இணைந்து மேற்கொண்ட 3 மில்லியன் அமெரிக்க டாலர் உள்ளிட்ட ஆரம்ப செலவுகளை மீளச் செலுத்துமாறு கோரியுள்ளனர். எவ்வாறாயினும் அந்த நிறுவனம் தங்களுக்கு செலுத்த வேண்டிய மொத்த தொகையை உறுதி செய்யவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சு இதுகுறித்து சட்ட ஆலோசனை பெற உள்ளதாக அரச உயர் அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது.
ஏதேனும் தொகை செலுத்த வேண்டுமாயின் அது அமைச்சரவை ஒப்புதலுடன் மட்டுமே செய்யப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தர் இனிய பாரதி கைது.
கொலை உட்பட பல குற்றங்களில் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் குற்றப்புலனாய்வு துறையின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். கருணா பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தர் இனிய பாரதி என்றழைக்கப்படும் கே. புஷ்பகுமாரின் வாகன சாரதியாக செயற்பட்டிருந்த ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கல்முனை போலீஸ் பிரிவில் வைத்து நேற்று சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு திருக்கோவில் போலீஸ் நிலையத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பிள்ளையான் குழுவின் குற்றங்கள் தொடர்பான தொடர்ச்சியான விசாரணைகளின் நீடிப்பாக இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. 34 வயதுடைய கனகர் வீதி தம்புவில் ஒன்றைச் சேர்ந்த செழியன் என அழைக்கப்படும் அழகரட்னம் ஜுவராஜ் என்பவரே இவ்வாறு கைதானவராவார். கைதானவர் கடந்த 2007, 8, 9 காலப்பகுதியில் இனிய பாரதியின் சாரதியாக செயற்பட்டுள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. 2007 மற்றும் 2008 ஆண்டுகளில் கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆயுத குழுவால் கொலை, கடத்தல், காணாமல் போதல், துப்பாக்கிகளை பயன்படுத்துதல், சித்திரவதை கூடங்களை இயக்குதல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் ஆகிய குற்றங்களில் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்ய குற்றப்புலனாய்வுத்துறையின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்டவருக்கு 2007ஆம் ஆண்டு 17 வயது எனவும் அவர் எப்போது எந்த குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்டார் என்பது இன்னும் தெரியவில்லை. அவரது கைது நடவடிக்கையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்திற்கான தற்காலிக ஏற்பாடுகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளன. 72 மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் அடிப்படையில் குற்றப்புலனாய்வுத்துறையின் கொலை மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்புலனாய்வு பிரிவால் மேலும் விசாரணைகள் நடாத்தப்பட்டு வருகின்றன. இதேவேளை கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினரும் யுத்த காலத்தில் கருணா அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவருமான கே. புஷ்பகுமார் எனும் இனிய பாரதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கைது செய்யப்பட்டார். அத்துடன் அவரது சகாவான சிவலிங்கம் தவசீலன் மட்டக்களப்பு சந்திவெளி பகுதியில் வைத்து கைதானார். இவர்கள் இருவரும் 1979ஆம் ஆண்டு 48ஆம் இலக்க பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மாணவர்களிடம் நிதி சேகரிக்கும் அரசாங்க பாடசாலைகள் மீது கல்வி அமைச்சு எடுக்கவிருக்கும் நடவடிக்கை.
நாட்டில் உள்ள அரசாங்க பாடசாலைகளில் இடம்பெறும் பல்வேறு நிகழ்வுகள், விளையாட்டுப் போட்டிகள் நடாத்துவதற்காக மாணவர்களிடம் நிதி சேகரிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சு கவனம் செலுத்தி வருவதாக பிரதி கல்வி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். அரசாங்க பாடசாலைகளில் இவ்வாறு மாணவர்களிடம் நிதி சேகரிக்கப்பட்டு வருவதாக கல்வி அமைச்சுக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைகளில் நிதி சேகரிக்கப்படுவதாக கூறப்படும் முறைப்பாடுகளை ஆராய்ந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் வகையில் விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்படவுள்ளது. பாடசாலைகளில் நடைபெறும் உற்சவங்களுக்காக அவ்வாறு மாணவர்களின் பெற்றோர்களிடம் நிதியை பெற்றுக் கொள்ளக்கூடாது என கல்வி அமைச்சு ஏற்கனவே சுற்று நிருபம் ஒன்றின் மூலம் அறிவித்துள்ள நிலையிலும் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. அதனை ஆராய்வதற்காகவே குழு ஒன்று நியமிக்கப்படுவதாகவும், எவ்வாறாயினும் அரசாங்க பாடசாலைகளில் மாணவர்களிடம் பல்வேறு நடவடிக்கைகளுக்காக நிதி சேகரிப்பது தொடர்பில் கிடைக்கும் முறைப்பாடுகள் அதிகரித்து வருவதாகவும் பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்தார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
எங்களுடைய கொள்கைகளுக்கும் அவர்களுடைய கொள்கைகளுக்கும் வெகு தூரம். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் பற்றி சீமான் கருத்து.
2026 தேர்தலில் முதல்வர் வேட்பாளர் விஜய் என்று தமிழக வெற்றிக் கழகம் சமீபத்தில் அறிவித்திருந்தது. எனவே இது குறித்து அரசியல் தலைவர்களிடம் கேள்விகள் கேட்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் செய்தியாளர்கள் கேள்விகளை எழுப்பினார்கள். அந்த கேள்விக்கு பதிலளித்த சீமான், அவர்களுடைய கட்சி என்றால் அவர்தானே வேட்பாளராக இருப்பார், அவர்கள் சரியாகத்தான் சொல்கிறார்கள் மும்முனை போட்டி என்று. ஏனென்றால் எங்களுடைய கொள்கைக்கும் அவர்களுடைய கொள்கைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? மொழி என்று இந்த கட்சி பேசுமா? மொழி வழிபாடு என இந்த கட்சி எதுவும் பேசியிருக்கிறதா? இது என் மண் வளம், மக்களுக்கான வளம் என்று பேசுமா? மண்ணை அல்லாத என் தாயினுடைய நதி என்று இதை பற்றி ஏதாவது இந்த கட்சி பேசுமா? அவர்களுடைய கட்சி வேறு, வாக்கிற்கு காசு கொடுப்பார்கள். நாம் மக்களுடைய வாழ்க்கைக்காக கவலைப்படுவோம். நாங்கள் நாட்டை பற்றி சிந்திப்போம். எனவே எங்களுக்கும் அவர்களுடைய கொள்கைக்கும் 1000 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. உலக தமிழக வரலாற்றில் 4 முறை தோல்வியடைந்து துவளாமல் 5வது முறையாக போட்டியிடுவது நாங்கள்தான் எனவும் சீமான் பேசினார். மேலும் தொடர்ந்து அவர் பேசுகையில் கொள்கை தூரம் குறித்து பேசினார். இது குறித்து பேசிய அவர், நீங்கள் பெரியார் கொள்கை வழிகாட்டி என்று சொல்கிறீர்கள், நாங்கள் பிரபாகரன் கொள்கை வழிகாட்டி என்று கூறுகிறோம். எனவே எங்களுடைய கொள்கைக்கும் உங்களுக்கும் ஓராயிரம் தூரம் இருக்கிறது. பெரியாரை எந்த கொள்கை ரீதியாக ஏற்கிறீர்கள் என்றால் அது பற்றி தெளிவாக கூற வேண்டும் எனவும் சீமான் தெரிவித்திருந்தார்.
செம்மணி புதைகுழி விவகாரம் குரல் கொடுத்த தென்னிந்திய பிரபல இயக்குனர்.
தமிழின படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என்று தென்னிந்திய பிரபல இயக்குனரும் நடிகரும் இசையமைப்பாளருமான டி. ராஜேந்தர் தெரிவித்துள்ளார். பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள், ஆனால் சிந்து பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்த்திருக்கிறார்கள் என்று அவர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணி சிந்து பாத்தியில் அகழ்வாராய்ச்சி பணிகளின் போது இதுவரை 47க்கும் மேற்பட்ட எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த அந்த பகுதியில் இராணுவத்தின் வெறியாட்டத்தையும் அந்த ஓநாய்களினுடைய களியாட்டத்தையும் தமிழர்கள் மீது அவர்கள் கொண்ட காட்டத்தையும் சர்வதேச உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும். இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த அந்த இடத்தில் அவர்கள் தமிழர்களை மாய்த்தார்களா அல்லது தமிழர்களை உயிரோடு புதைத்தார்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த புதைகுழிக்குள்ளே இத்தனை உடல்கள் மீட்கப்படுகின்றன.
தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதை பார்க்கும் போது தமிழர்களாகிய எமது நெஞ்சம் பதை பதைக்கிறது. எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து புதைகுழி வளர்த்திருக்கிறார்கள். ஆக பயங்கரவாதிகள் தமிழர்களா அல்லது இந்த சிங்கள இராணுவமா என்று தென்னிந்திய திரைப்பட இயக்குனர் டி. ராஜேந்தர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதையெல்லாம் பார்க்கும்போது தமிழினம் கொதித்து எழ வேண்டும். அங்கு தமது சொந்தங்களை, பந்தங்களை, உற்றாரை, உறவினரை இழந்துவிட்டு இன்று வரை அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா, எரித்தார்களா, புதைத்தார்களா, சிதைத்தார்களா என்று தெரியாமல் நாதியற்று அலைந்து கொண்டிருக்கின்ற தமிழின உறவுகளின் உள்ளங்கள் எப்படி பாடுபட்டிருக்கும். இதையெல்லாம் பார்க்கின்ற போது சர்வதேச அளவில் எமது மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதிக்காக தமிழர்கள் ஒவ்வொருவரும் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம் என்று தென்னிந்திய பிரபல இயக்குனரும் நடிகரும் இசையமைப்பாளருமான டி. ராஜேந்தர் தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
மூன்றாம் உலகப் போர் தொடங்கலாம், நேட்டோ தலைவர் மார்க் ரூட்டே தெரிவித்த கருத்து.
சீன ஜனாதிபதி மற்றும் ரஷ்ய பிரதமரின் ஒரே நேரத்திலான தாக்குதல்களால் மூன்றாம் உலகப் போர் தொடங்கலாம் என்று நேட்டோ தலைவர் மார்க் ரூட்டே கூறினார். நேட்டோ தலைவர் ரூட்டோவின் கூற்றுப்படி சீனா தைவானை கைப்பற்றுவதாக அச்சுறுத்துகிறது. மேலும் புடின் ஐரோப்பிய நாடுகளான எஸ்டோனியா, லாட்வியா மற்றும் லித்துவேனியாவை குறிவைக்கிறது. ராணுவ வரவு செலவு திட்டத்தை மீண்டும் ஆயுதமயமாக்குவதற்கான அவசர தேவையை வலியுறுத்தி நேட்டோ தலைவர் ரூட்டோ நியூயார்க் டைம்ஸுக்கு எதிர்காலம் குறித்த ஒரு பயமுறுத்தும் பார்வையை வெளிப்படுத்தியுள்ளார். மேற்கத்திய நாடுகள் பாதுகாப்பு செலவினங்களை அதிகரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி விரைவாக மீண்டும் ஆயுதமயமாக்கப்படுவதாக ரூட்டோ எச்சரித்தார். இதன் விளைவாக நேட்டோ உறுப்பு நாடுகள் ஒரு வருடத்தில் உற்பத்தி செய்வதை விட 3 மாதங்களில் 3 மடங்கு அதிக ஆயுதங்களை உற்பத்தி செய்கின்றன என்று அவர் நியூயார்க் டைம்ஸிடம் மேலும் கூறினார்.
பிரிக்ஸ் நாடுகளை எச்சரித்த ட்ரம்ப், பிரிக்ஸ் குழுவின் தலைவர்கள் அவசர சந்திப்பு.
வளர்ந்து வரும் வளரும் நாடுகளின் பிரிக்ஸ் குழுவின் தலைவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ரியோ டி ஜெனிரோவில் சந்தித்து பலதரப்பு ராஜதந்திரத்திற்கான பிரிக்ஸ் குழுவின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தினர். பிரேசில் ஜனாதிபதி தனது தொடக்க உரையில் பன்முகத்தன்மையின் இணையற்ற சரிவை நாம் காண்கின்றோம் என்று கூறினார். சர்வதேச நிர்வாகம் 21ஆம் நூற்றாண்டின் புதிய பன்முக யதார்த்தத்தை பிரதிபலிக்கவில்லை என்றால் அதை புதுப்பித்த நிலையில் கொண்டுவர உதவுவது பிரிக்ஸ் அமைப்பின் பொறுப்பாகும் என்றும் அவர் கூறினார். கடந்த மாத இறுதியில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% பாதுகாப்பு செலவின் இலக்கை நிர்ணயித்த பின்னர் நேட்டோ ராணுவ கூட்டணி உலகளாவிய ஆயுத போட்டியை தூண்டுவதாக குற்றம் சாட்டிய அவர், நேட்டோ ராணுவ கூட்டணியையும் விமர்சித்தார். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் பாகுபாடற்ற கட்டண கொள்கையை பிரிக்ஸ் நாடுகளும் கண்டித்தன. ஆகஸ்ட் 1ஆம் திகதிக்குள் நாடுகள் வாஷிங்டனுடன் ஒப்பந்தங்களை எட்டவில்லை என்றால் அந்த நாளிலிருந்து 50% வரை வரி விதிக்கப்படலாம் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி பிரிக்ஸ் மீது கடுமையாக சாடினார். குழுவிற்கு கூடுதலாக 10% வரி விதிக்கப் போவதாக உறுதியளித்தார். பிரிக்ஸ் நாடுகளின் அமெரிக்க எதிர்ப்பு கொள்கைகளுடன் தங்களை இணைத்துக் கொள்ளும் எந்த ஒரு நாட்டிற்கும் கூடுதலாக 10% வரி விதிக்கப்படும். இந்த கொள்கைக்கு எந்த விதிவிலக்கும் இருக்காது என்று ட்ரம்ப் தனது உண்மை சமூக வலைப்பின்னலில் ஒரு பதிவில் எழுதினார். பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளால் முதலில் உருவாக்கப்பட்ட இந்த கூட்டமைப்பு கடந்த ஆண்டு எகிப்து, எத்தியோப்பியா, ஈரான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் இந்தோனேசியா ஆகிய நாடுகளை உறுப்பினர்களாக இணைத்ததன் மூலம் அளவு வளர்ந்துள்ளது. இது உலக மக்கள் தொகையில் பாதியை கொண்டுள்ளது. 2012ஆம் ஆண்டு சீனாவின் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக அதிபர் ஜி ஜின்பிங் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதிலிருந்து விலகியுள்ளார். பெய்ஜிங்கை பிரதிநிதித்துவப்படுத்த தனது பிரதமர் லீ ஹியாங்கை அனுப்ப ஜி ஜின் தேர்வு செய்தார். ரியோ டி ஜெனிரோவில் நடைபெறும் கூட்டத்தை ஜி ஜின் ஏன் புறக்கணிக்கிறார் என்பதை சீன வெளியுறவு அமைச்சகம் தெரிவிக்கவில்லை. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் விலகியிருக்கிறார். ஆனால் அவர் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் தோன்றினார். உக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்பில் புடினின் பங்கிற்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் தேடப்படும் குற்றவாளியாக உள்ளார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.